வணக்கம் நண்பர்களே, சென்னை வாசிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தி. தலைமைச் செயலாளர் அலுவலகத்தில் முதல்வர் MK Stalin தலைமையில் சென்னை ஒருங்கிணைந்த மாநகர போக்குவரத்து ஆணையத்தின் இரண்டாவது கூட்டம் நடந்தது. அதில் அடுத்த 25 ஆண்டுகளுக்கான போக்குவரத்து திட்டம் அங்கீகரிக்கப்பட்டதுடன் மிகவும் முக்கியமான ஒரு ஆப் சென்னை ஒன் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் முதன்முறையாக இந்த சென்னை ஒன் மொபைல் ஆப் அனைத்து பொது போக்குவரத்தையும், பேருந்துகள், மின்சார ரயில்கள், மெட்ரோ, டாக்ஸிகள், ஆட்டோ எல்லாவற்றையும் ஒரே இடத்தில் இணைக்கிறது. ஒரே QR ticket மூலம் எந்த போக்குவரத்திலும் பயணிக்கலாம். மேலும் பஸ்கள், ரயில்கள், மெட்ரோ எல்லாவற்றின் ரியல் டைம் தகவல்களையும் நேரடியாக இந்த ஆப்பில் தெரிந்து கொள்ளலாம். டிக்கெட் வாங்க வரிசையில் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் 4 மொழிகளில் கிடைக்கும் இந்த ஆப் மூலம் எளிதாக டிக்கெட் புக்கிங் செய்து சிரமமில்லாமல் பயணிக்கலாம். சென்னையின் போக்குவரத்து எதிர்காலத்தை மாற்றப்போகும் இந்த சென்னை ஒன் ஆப் உங்களுக்கு பிடித்ததா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க.